Final call. பல விஷயங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். இன்றும் சில மிக முக்கியமான விஷயங்களோடு கூட உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக வத்திக்கன் தலைவர் பாப்பரசர் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு, குறிப்பாக அரபு நாடுகளுக்கு போய் வந்ததை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இது ஒரு சாதாரண விசிட்டாக நாம் எல்லோரும் நினைக்கிறோம், எல்லோரும் அப்படித்தான் பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இதற்கு பின்பாக சில மிக முக்கியமான சம்பவங்கள் இருக்கிறது. குறிப்பாக கடைசி கால அடையாளம் இருக்கிறது. என்னவென்று சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் இந்த கடைசி காலத்தில் வரக்கூடிய ரோம பேரரசும் பார்ப்பர் பார்ப்பரசரை குறித்தும் அவருக்கு பின் வரப்போகிறதான கடைசி அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சியை குறித்தும் பல காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று, பார்ப்பரசருடைய அரசாங்கம் உலகம் முழுவதும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஐநூத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு பார்ப்பரசருடைய சாம்ராஜ்யம் உலகம் முழுவதும் இருந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டிலே பிரெஞ்சு தேசத்தினுடைய நெப்போலியன் மூலமாக அதற்கு ஒரு முடிவு கட்டப்பட்டது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, காயமடைந்த அந்த மிருகம் மீண்டும் வரும் என்று சொல்லி, அதன்படி மீண்டும் பார்ப்பரசர் சாம்ராஜ்யம் வர வேண்டும், உலகம் முழுவதும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். அது உபத்திரவ காலத்திலே நடைபெற வேண்டிய சம்பவம். அதன்படி நாம் இப்பொழுது பார்க்கிறோம், பார்ப்பரசருடைய சாம்ராஜ்யம் மீண்டும் விஸ்தாரமாய்க் கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், அவர் ஒரு கத்தோலிக்க மதத்தினுடைய தலைவர் தானே, அவரை அரசர் என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உலகத்திலேயே ஒரே ஒரு நாட்டில் மட்டும்தான் மத தலைவரே ராஜாவாக இருப்பார். அந்த நாட்டுக்கு அரசுக்கு ராஜாவாக இருப்பார் பார்ப்பரசர் மட்டும்தான். வேதத்தின்படி இது அந்திக்கிறிஸ்து கடைசி காலத்தில் செய்ய வேண்டிய ஒரு காரியம். அவன் தலைவனாகவும் இருப்பான், அதே வேளையிலே அவன் கடவுளாகவும் இருப்பான். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்திலே சகல ஜனங்கள் மேலும் ஆளுகை செய்வான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாய் இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. அவன் ஆளுகையும் செய்வான், அவன் அதே நேரத்தில் தன்னை தேவனாகவும் காட்டிக்கொள்வான். புரியும்படி சொல்ல வேண்டுமானால், இன்னைக்கு இருக்கிற சட்டங்களிலே ரிலிஜியஸ் லா என்று சொல்வார்கள், சிவில் லா என்று சொல்வார்கள். அதாவது உலக பிரகாரமான சட்டமும் அதே நேரத்தில் மத சட்டம், சம்மர்த சட்டமும். இந்த மத சட்டமும் உலக சட்டமும் தனித்தனியாய் பிரிந்திருக்க வேண்டும். இந்தியா போன்ற நாடுகளிலே அது பிரிந்திருக்கிறது. உலகம் முழுவதும் அப்படித்தான் இருக்கும். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு மதத்தை சார்ந்தவர் அந்த நாட்டுக்கு ராஜாவாக இருந்தால் மற்ற மதக்காரர்களை சித்திரவதைப்படுத்துவதும் சிறுமைப்படுத்துவதும் அவர்கள் இல்லாமல் செய்வதும் இது சகஜம். இது வந்து உலகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதான ஒரு சம்பவம். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். பார்ப்பரசருடைய சாம்ராஜ்யம் கடைசி காலத்தில் அப்படித்தான் பூமி எங்கும் வர வேண்டும். அதன்படி கடந்த நூற்றாண்டுகளிலே அவர் உலகம் முழுவதும் விஸ்தாரமாய்க் கொண்டே வந்தது அவருடைய சாம்ராஜ்யம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலே அவரை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். சரி, இதெல்லாம் ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், பார்ப்பரசருடைய, அதாவது இப்போது இருக்கிறவர் அல்ல, பார்ப்பரசருடைய சட்டமே உலகம் முழுவதும் மீண்டும் அவர் ராஜாவாக ராஜரீகம் செய்ய வேண்டும் என்பதுதான்.
அதை அதனுடைய ஒரு எல்லையாக அல்லது ஒரு கோலாக வைத்துக் கொண்டுதான் அவர்கள் ஓடுவார்கள். இதைத்தான் ஒவ்வொரு பார்ப்பரசரும் செய்து கொண்டே வருவார். அவர்கள் தங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்கி கொண்டே வருவார்கள். கடைசியாக அவர்கள் ராஜ்யபாரம் நுழைய முடியாத இடம் எது என்று சொன்னால் அரபு நாடுகள். காரணம், அங்கே இஸ்லாம் இருக்கிறது. அங்கே இது உள்ளே நுழையாதபடிக்கு அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் பாதுகாத்துக் கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்தி கிறிஸ்து வராமல் தடுக்கிறதற்கு அவர்களும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள் என்று நாம் சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது பார்ப்பரசர் உள்ளே நுழைந்திருக்கிறார். ஒரு இஸ்லாமிய நண்பர் எனக்கு இவ்விதமாய் இமெயில் அனுப்பியிருந்தார். அதில் எப்படி இஸ்லாமுக்கு உள்ளதான விக்கிரகாராதனை வரும், அது வராதே என்று அவர் சொன்னார். நன்றாய் கவனிங்கள், பார்ப்பரசர் இப்பொழுது அரபு நாடுகளுக்குள்ளே நுழைந்திருக்கிறார், அமீரகத்துக்கு போயிருக்கிறார். நாங்கள் சொல்லுகிற காரியம் தீர்க்க தரிசனமாகவும் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், அல்லது வேதத்தின்படி இதுதான் தீர்க்க தரிசனம், இப்படித்தான் நடக்கும். பார்ப்பரசர் கடைசியாக சவுதி அரேபியாவுக்குள்ளே நுழைவார். அதாவது இஸ்லாமினுடைய தலைநகரத்துக்குள்ளே நுழைவார், தலைமை பீடத்துக்குள்ளே நுழைவார். அங்கே போய் தன்னுடைய ஒரு திட்டத்தின் மூலமாக அங்கே ரோமன் கத்தோலிக்க திருச்சபை ஒன்றை கொண்டு வருவார். அதாவது விக்கிரக ஆராதனையை அந்த நாட்டுக்குள்ளே கொண்டு வருவார். அங்கே மரியாளுடைய சிலை, அதாவது பெண் தெய்வ சிலை அங்கே வைக்கப்படும். இது வருகிற காலங்களில் நடக்கும். நடக்கும்போது நீங்கள் ஒன்று தெரிந்து கொள்ள வேண்டும், உலகத்தினுடைய கடைசி ராஜ்யபாரத்தை பார்ப்பரசர் ஆளுகை செய்கிற காலம் வந்துவிட்டது. அந்தி கிறிஸ்து வரப்போகிறான் என்று அர்த்தம். எப்படிங்க எப்படி தெளிவா இவ்வளவு குறிப்பா சொல்ல முடியும் என்று சொன்னால், ஐநூத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு பார்ப்பரசர் சாம்ராஜ்யம் வந்தபோதுதான் இஸ்லாம் உருவாகி வந்தது. பார்ப்பரசர் சாம்ராஜ்யத்துக்கு எதிராக அது செயல்பட்டு பார்ப்பரசர் சாம்ராஜ்யத்தை முடிவில் மார்ட்டின் லூத்தர், அதற்கு பிறகு நெப்போலியன், அந்த காலகட்டங்களிலே அது இல்லாமல் போய்விட்டது. மீண்டும் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எதெல்லாம் அவர்கள் இழந்தார்களோ எல்லா நாட்டையும் இப்பொழுது பெற்றுக்கொண்டு விட்டார்கள். எல்லாம் அவர்கள் அதிகாரத்துக்கு கீழ் தான் இருக்கிறது. இப்பொழுது அவர்கள் கையில் வராமல் இருக்கிறது அந்த இஸ்லாம் பகுதி தான், அதாவது அரபு பகுதி தான். உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். முதல் ஆறு நூற்றாண்டுகளுக்கு கிறிஸ்தவத்தினுடைய தலைமைப்பிடமாக இருந்தது இன்று துருக்கி என்று அழைக்கப்படுகிற கான்ஸ்டன்டைனோப்பிள். அங்கேதான் ஏழு சபையும் இருந்தது. அதாவது எபேசியிலிருந்து லவோதோக்கியா வரைக்கும் இருந்தது. இப்பொழுது அங்கே எல்லாமே இஸ்லாமிய அல்லது அரபு நாடுகளுடைய கண்ட்ரோலுக்குள்ளே, இஸ்லாமிய மதத்து கண்ட்ரோலில் இருக்கிறது. அங்கே உள்ளே போக வேண்டும். இது நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவம் அல்ல. நீங்கள் ரோமன் கத்தோலிக்கத்தை கிறிஸ்தவம் என்று நினைத்துக் கொள்ளலாம், அது உங்க இஷ்டம். ஆனால் நாங்கள் கிறிஸ்தவத்தை வேதத்தின்படி ஃபாலோ பண்ணுகிறவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். இந்த பார்ப்பரசர் ரோம சாம்ராஜ்யத்தினுடைய தலைவர். அவர் மீண்டுமாக அங்கே ஒரு பெண் தெய்வ வழிபாடையும் உலகம் முழுவதும் தன் சாம்ராஜ்யத்தையும் கொண்டு வருவார். அந்த பார்ப்பரசருடைய வழியில் வருகிறவன் தான் கடைசியாய் அந்தி கிறிஸ்துவானவன் அங்கே வந்து உட்காருவான். ஆகவே அதற்கான முந்தின வேலையை, அதற்கான அஸ்திவாரத்தை இப்பொழுது இருக்கிற பார்ப்பரசர் செய்துவிட்டார். மிக துல்லியமாக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இனி காலம் செல்லாது, வெகு சீக்கிரத்தில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை ஒன்று சவுதி அரேபியாக்குள் வருவதை காண்பீர்கள். சவுதி அரேபியா கடைசி காலத்தில் அவர்கள் வசமாகும். வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் வரப்போகிறார்.
நீங்க எங்க Y D M India YouTube சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடன் பார்க்க வேண்டும் என்றால் கூட இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. God bless you all.